வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, Diabetes, அதாவது சர்க்கரை வியாதிகளில் உள்ள மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்ன தெரிஞ்சுக்கணும், டயபெட்டிஸ்னால் வந்து வந்து ஸ்வீட் சாப்பிட்டா நிறைய வரும் அப்படி கிடையவே கிடையாது. சர்க்கரை வியாதிங்கிறது என்னென்னா, முதல்ல வந்து இன்சுலின் அந்த அளவு கம்மியாக இருக்குது, இல்லை இன்சுலினே இல்லை, இல்லை இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்கள் அழிந்து கொண்டு கம்மியாக இருக்கிறனால வர்றது. அதனால் ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு கூடும்போது அதுதான் டயபெட்டிஸுங்கிறது. ஸோ பேசிக்காக உள்ள இன்சுலின் இல்லை. இந்த இன்சுலின் அளவை வச்சு தான் ஒவ்வொருத்தருக்கும் Diabetes மாறுபடும். இப்போ ஒருத்தரே பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்லாம் சாப்பிட்டு நல்லா இருப்பார், அவருக்கு வந்து சுகர் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். சிலர் சாப்பிடவே மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து சுகர் கண்ட்ரோலே இருக்காது. காரணம் என்ன? அவங்களுக்கு உள்ள உடம்புல இருக்கக்கூடிய இன்சுலினோட அளவு அதுதான் முக்கியமானது. ஸோ இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சு வச்சுக்கலாம். அதேமாதிரி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, உடல் பருமன், அதாவது Obesity யாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து Diabetes வரும். கிடையவே கிடையாது, யாருக்கு வேணால் வரலாம். ஏன்னா அகெயின் சொன்ன மாதிரி இது வந்து இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்கள் அளவை பொறுத்து, இல்லை இன்சுலின் அளவை பொறுத்து தான். ஒல்லியாக இருந்தாலும் சரி, குண்டாக இருந்தாலும் அவங்களுக்கு சர்க்கரை வியாதி வரலாம். அடுத்தது ஒரு Diabetes வந்துடுச்சு, அதனால் கசப்பான உள்ள பொருள்கள்லாம் சாப்பிட்டா வந்து அது இனிப்புக்கு கசப்பு அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். கிடையவே கிடையாது. அதில் எஸ்பெஷலி எல்லாருக்கும் தெரிஞ்சது பாவக்காய். பாவக்காய் சாப்பிட்டாலும் அது சுகராக தான் மாறி சுகர் ஏறுமே தவிர பாவக்காய்னால உங்கள் இன்சுலின் சுரக்கவே சுரக்காது. இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்கள் அழிந்திருந்தால் அது திருப்பிலாம் வளரவே வளராது, இந்த பீட்டா செல். ஸோ அதனால் பாவக்காய் கிடையாது. அதுமாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வேப்பலை கசப்பு, வேப்பலை சாப்பிட்டா நல்லது, இனிப்புக்கு கசப்பு, அப்படி கிடையவே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். இது ஒரு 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 பெரிய ஒரு ஒரு கூட்டமே பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் சாப்பிட்டா சரியாயிரும். திரும்பவும் சொல்கிறேன், இன்சுலினோட அளவை பொறுத்து தான். இந்த கருஞ்சீரகம் போய் உங்கள் இன்சுலினை சுரக்க வைக்காது, இன்சுலின் செல்களை வந்து பெருக்காது. இப்போ உங்களுக்கு சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோஇம்யூன் டிசீஸ்னால டைப் ஒன் Diabetes வரும். அவங்களுக்கு இன்சுலின் செல்லே இருக்காது. அவங்களுக்கு போய் நீங்கள் கருஞ்சீரகம்லாம் கொடுத்தீங்கன்னா அதுமாதிரி ஒரு ஒரு முட்டாள்தனமான ஒரு இது இருக்க வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி அடல்ட்டு பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இன்சுலின் சுரக்கக்கூடிய செல் வந்து கம்மியாக இருக்குது, இல்லை இன்சுலின் சரியாக வேலை செய்யலைன்னா அந்த கருஞ்சீரகம் சாப்பிட்றனால எதுவுமே நல்லது நடக்க போகிறதே கிடையாது. இதே மாதிரி இப்போ நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, இப்போ தீபாவளி அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வீட் சாப்பிட்லாம், Diabetes உள்ளவங்க இந்த ஸ்வீட் சாப்பிட்லாம், இது வந்து சர்க்கரை போடலை, நோ நோ சுகர், இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் போட்டது, இல்லை ஏதாவது ஒன்று நேச்சுரலாக இருக்கிற ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் போட்டது, இதில் வந்து சர்க்கரை கிடையாது, அதனால் Diabetes உள்ளவங்க சாப்பிட்லாம். கிடையவே கிடையாது. சர்க்கரைங்கிறது ஒரு பார்ட்டு, சுகர் இருந்தால் சர்க்கரை சாப்பிடக்கூடாது. பட் ஆனால் சுகர் ஏறுறதுக்கு பல காரணங்களில் முக்கியமான காரணம் அந்த பொருளில் உள்ள கலோரி. இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 ரவை உருண்டை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து இனிப்பு எடுத்துட்டா கூட அதில் வந்து ரவைங்கிறது கார்போஹைட்ரேட், அது சாப்பிட்டா அதில் எவ்வளோ கலோரி இருக்கும். ஒரு முறுக்கு சாப்பிட்றீங்க, அதில் எவ்வளோ கலோரி இருக்கும். ஸோ அதுதான் ஸ்வீட் இல்லை, இனிப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, அதனால அது வந்து சுகர் ஏறாது அப்படின்னு கிடையவே கிடையாது. அதுலேயும் சுகர் ஏறும். எஸ்பெஷலி ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் போட்டிருந்தாலும் சரி போடாட்டாலும் சரி, அதனால தான் சொல்லுவோம். அதேமாதிரி நோ கலோரி, கலோரியே இல்லை அப்படிங்கிறதுக்கும் நோ ஸ்வீட். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் இருக்கும், நோ சுகர், ஜீரோ கலோரி அப்படிலாம் வரும். பட் அதெல்லாம் ஒரு பார்ட் இருந்தாலுமே அதில் எவ்வளோ பொருட்கள் இருக்குது, எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்குது, அதை எப்படி செஞ்சுருக்காங்க, அதனால் வரக்கூடிய இப்போ கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படிம்பாங்க. கிளைசிமிக் இண்டெக்ஸ் இப்போ சொன்னோம்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து Diabetes இருந்தால் ஃப்ரூட்ஸ் சாப்பிடக்கூடாது அப்படிலாம் கிடையாது. ஃப்ரூட்ஸ் சாப்பிட்னா சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்லாம்? அந்த சுகர் ரொம்ப ஏறாமல் உள்ள ஃப்ரூட்ஸ். இப்போ பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஆரஞ்சு, இல்லை ஒரு பப்பாளி, ஒரு கொய்யாக்காய், இல்லை கொஞ்சமாக ஆப்பிள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகர் ஃப்ரூட் பழங்கள் எல்லாமே நேச்சுரல் சுகர் இருக்கிறது. நிறைய சாப்பிட்டா சுகர் ஏறும். பட் இந்த நாலு பழங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகர் ஏறாமல் கிளைசிமிக் இண்டெக்ஸ் கம்மி. ஸோ சுகர் இருக்கிறவங்க glycemic index calorie zero sugar அப்படின்னு சொன்னால் அதில் ஜீரோ சுகர், சுகர் இல்லாமல் இருக்கலாம், பட் கலோரி இருக்கும், அதனால சுகர் ஏறும். இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டயபெட்டிஸாக இருந்தால் ஸ்வீட்டே சாப்பிடக்கூடாது, கிடையவே கிடையாது. நல்ல சுகர் கண்ட்ரோல் இருந்ததுன்னா அப்பப்போ உங்களுக்கு தேவையான ஒரு லைட்டாக ஒரு நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட்டுக்கலாம். ஸ்வீட் சாப்பிட்டு சுகர் செக் பண்ணி பார்க்கணும். அதுமாதிரி ஃப்ரூட்ஸும் பழங்களும் அப்படி தான். பழங்களே சாப்பிடக்கூடாது அப்படி கிடையவே கிடையாது. நல்ல ஸ்வீட் கண்ட்ரோல் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச ஒரு சீசனல் ஃப்ரூட்ஸ் வருதுன்னா அதை லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். இல்லை சாப்பாட்டுக்கு பதிலாக இப்போ ஒரு நைட் சாப்பாட்டுக்கு பதிலாக நான் வெறும் ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டுக்கிறேன், அது ஓகே. பட் எது சாப்பிட்டாலும் சுகரை செக் பண்ணுங்கள். இதுதான் Diabetes. டயபெட்டிஸ்னாவே எவ்வளோ இன்சுலின் இருக்குது, எவ்வளோ இன்சுலின் இருக்கிற இன்சுலின் வேலை செய்யுது, எவ்வளவு இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்கள், பீட்டா செல்ஸ் அப்படிம்பாங்க, அது இருக்குது. இதை வச்சு தான் ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட சுகரு இது பண்ண. சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வேலை செய்வாங்க, அவங்களுக்கு சுகர் கண்ட்ரோல் இருக்கும். சிலர் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா வேலை, ஆனால் சுகர் கண்ட்ரோலே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இன்சுலின் ரொம்ப கம்மியாக இருக்கும், இல்லை இன்சுலின் செல்லே இருக்காது. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு வர்றது டைப் ஒன் டயபெட்டிஸ்மாங்க. அது பார்த்தீங்கன்னா செல்கள் வந்து அழிஞ்சு போயிடும். ஆட்டோஇம்யூன் டிசீஸ், நம்ம உடம்பே நம்ம அந்த பீட்டா செல்ஸ் அழிச்சிரும். ஸோ இன்சுலினே இருக்காது. ஸோ அவங்களுக்கு இன்சுலின் இன்ஜெக்ஷனாக கொடுத்து தான் ஆகணும். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஜெஸ்டேஷனல் Diabetes அப்படிம்பாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதேமாதிரி தான். அவங்களுக்கு வந்து அந்த இன்சுலின் வந்து சரியாக வேலை செய்யாமல் அந்த ஒரு பீரியடில் இருக்கிறனால அவங்களுக்கு இன்சுலின் கொடுத்தா தான் அது வேலை செய்யும். ஸோ இன் டயபெட்டிஸ்ங்கிறது இன்சுலின், இன்சுலின் அளவு, இன்சுலின் சுரக்கக்கூடிய செல்களை பொறுத்தது. நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் வந்து இது க ஒரு கசப்பாக சாப்பிட்டா சரியாகும், இல்லை இது சாப்பிட்டா சரியாகுங்கிறதெல்லாம் கிடையாது. எது சாப்பிட்டாலும் ஒன்று ஸ்வீட் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மாத்திரைகள் மருந்துகள் கொடுத்துருந்தா அதை ஒழுங்காக சாப்பிடுங்க அண்ட் சுகரை செக் பண்ணுங்கள். வணக்கம்.